அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு பேரூராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் நம்ம இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு முதல் நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து செயல் அலுவலர் தேவாரம் தேர்வுநிலை பேரூராட்சி என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த வேலை வாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தேவாரம் தேர்வுநிலை பேரூராட்சியில் பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள தூய்மை பணியாளர் பணியிடத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு வேகன்சி வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் முன்னுரிமை உடையவர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது அரசு விதிமுறைகளின்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.